அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவர் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நீட் தேர்விற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம புதிய கல்வி முறைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. தமிழக அரசினுடைய தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அது குறித்த உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார்.
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேங்க. மூணு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது வந்து ஒரு தமிழக அரசுடைய அந்த தீர்மானம் என்பது வந்து ஒரு மக்களை வந்து ஏமாற்றுகின்ற ஒரு செயல். ஏன்னா திமுக பொறுத்தவரை ஒரு முகாந்திரம் கிடையாது. முதல் விஷயம். ஏன் முகாந்திரம் இல்லாமனா, நீட்டை வந்து ஆரம்ப காலத்துல வந்து காங்கிரஸ் ஆதரவோடு இருந்த மத்தியில ஆட்சியில இருக்கும்போது அன்னைக்கு வந்து திரு காந்தி செல்வன் வந்து அந்த மசோதாவை வந்து கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. எனவே அன்னைக்கு கொண்டு வரலன்னா இது இவ்வளவு பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து மாணவர்கள் பாதிப்படைய ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது. நீட்டுன்றது அரக்கனே இந்தியா ஃபுல்லா வந்திருக்காது. மாணவர்களுக்கு உள்ள கஷ்டம் இருந்திருக்காது. இவ்வளவு பெரிய அளவுக்கு ஒரு முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்தந்த மாநிலமே வந்து தேர்வு நடத்திக்கிறது தான் ஒரு சிறந்த வந்து ஒரு தீர்வு கூட. அதனாலதான் வந்து ஒரு மாநில பட்டியல வந்து கல்வி வந்து இருக்கும்போது அதை மத்திய பட்டியலுக்கு வந்து திருமதி இந்திரா காந்தி அம்மா வந்து எமர்ஜென்சி காலத்துல கொண்டு போனாங்க. பதினேழு வருஷம் வந்து மத்தியில ஆட்சியில இருந்தாங்க இல்லையா திமுக. அதாவது கையெழுத்து போடுற அதிகாரத்துல இருந்தாங்க. ஆதரவுன்றதுதான் கையெழுத்து போடுற உத்தரவு போடுற இடத்துல இருந்தவங்க. அன்னைக்கு கொண்டு வந்திருக்கலாம். அன்னைக்கு கொண்டு வந்திருந்தா இந்த மாதிரி நீட் என்ற அரக்கனே வந்து அது வந்திருக்காது. மாநிலங்களே தேர்வு நடத்துற அதிகாரத்துக்கு படைச்சிருக்கோம். அதை தவற விட்டுட்டாங்க. தவற விட்டுட்டு தேர்தல் நேரத்துல வந்து நாங்க வந்து முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொல்லிட்டு ஊர் ஊரா போய் சொல்லிட்டு ஓட்டை வாங்கிட்டு மூணு வருஷம் அது ஒன்றும் அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு உண்ணாவிரதம் என்ற பொருளையில மக்களை வழக்கம் போல ஏமாத்துற அல்வா கொடுக்குற வேலையை தான் இன்னைக்கு திமுக பண்ணிட்டு இருக்கு. எனவே திமுக கொண்டு வந்த தீர்மானத்துல வந்து எங்களுக்கு வந்து உடன்பாடு கிடையாது. மக்களை ஏமாறுகின்ற செயல். ரெண்டாவது பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா வந்து கல்வியை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா ஒரு மாநில பட்டியலுக்கு வரணும்னு அவர் சொன்னது அது வந்து வரவேற்க தகுந்த கருத்து. ஏன்னா அதையும் திமுக செய்ய தவறிடுச்சு. எனவே அந்த வகையில வந்து அது மாநில பட்டியலுக்கு வந்தா இவ பிரச்சனைகள்லாம் நிச்சயமா இருக்காது. அது மாநில பட்டியல் கொண்டு வரணும். எனவே அதுல எங்களுக்கு உடன்பாடு உண்டு.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து திமுகவுடைய தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காருல்ல சார், அது பத்தினுடைய உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதுதான் சொல்றேன். அந்த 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 தீர்மானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்களை பொறுத்தவரை அது வந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு தீர்மானம், மக்களை திசை திருப்புகின்ற ஒரு தீர்மானம். அதாவது காயத்தை ஏற்படுத்திட்டு நான் மருந்து போடுறேன்னு சொல்லிட்டு காயத்தை யார் ஏற்படுத்தினா திமுக. எனவே அந்த வகையில வந்து அப்ப தாவ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருடைய கருத்து என்பது அதை ஆதரிக்கிற கருத்து என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
உங்களுடைய கருத்துக்கு நன்றி சார்.